நான் இல்லாமல் போகணும். நான் என்பது எப்பொழுது ஒரு மனிதனுடைய உள்ளத்திலிருந்து இல்லாமல் போகிறதோ அப்பொழுதுதான் அல்லாஹ் இருப்பான். அஸ்ஸலாத்து மிஅராஜுல் முஃமினீன், தொழுகை முஃமின்களுடைய மிஅராஜ் என்ற அந்த வாசகத்துக்குள் அந்த மிஅராஜை, தொழுகையிலே நீங்கள் மிஅராஜை அல்லாஹ்வை காணக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி. அல்லாஹ்வை பார்க்கணும்னு சொல்லி கேட்டா அல்லாஹ் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை தண்டிக்கல. மூசா நீங்க அப்படியெல்லாம் கேட்கப்படாதுன்னு சொல்லல. ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்லி கொடுக்கிறான். மூசா நீங்க கேட்டது சரி, அதற்கான வழிமுறையை அல்லாஹ் படிச்சு கொடுக்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு என்ன பார்க்கணும்னா எப்படி இருக்கணும் என்பதை படிச்சு கொடுக்கிறான்.
Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir.
சர்வலோகத்தையும் படைத்து ஆட்சி செய்கின்ற எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டும். சாந்தி மார்க்கம் ஏந்தி வந்த சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் சர்தாரே ஆலம் எங்கள் சாந்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னவர்களுடைய கிளையாளர்கள் உத்தம சஹாபாக்கள் தாபிஊன்கள் தபௌ தாபிஈன்கள் இமாம்கள் அவுலியாக்கள் மஷாயிக்மார்கள் இறுதி நாள் வரையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது நல்லன்பு கொண்டு அன்னவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி நடக்கக்கூடிய உண்மையான முஃமின்கள் முஸ்லிம்கள் அனைவர் மீதிலும் இறைவா நீயே ஸலவாத் என்னும் கருணையையும் சலாம் என்னும் ஈடேற்றத்தையும் என்றென்றும் சொரிந்தருள்வாயாக. புனிதமான இறை இல்லமாம் அல்லாஹ்வுடைய மாளிகையிலே இஅ்திகாஃபுடைய நியத்தோடு அமர்ந்திருக்கக்கூடிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எந்தெந்த விடயங்களை எடுத்து நடக்குமாறு எங்களுக்கு ஏவி இருக்கின்றார்களோ அந்த விடயங்களை எடுத்து நடக்குமாறும், அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எந்தெந்த விடயங்களை விட்டு தவிர்ந்து ஒதுங்கி நடந்து கொள்ளுமாறு எங்களுக்கு தடை விதித்திருக்கின்றார்களோ அந்த விடயங்களை விட்டு தவிர்ந்து ஒதுங்கி நடந்து கொள்ளுமாறு முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நல்லுபதேசம் வசியத்தாக கூறிக்கொள்கின்றேன். பேரன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, எங்கள் எல்லோருடைய நோக்கமும் இறைவன் ஹக்க சுப்ஹானஹு வ தஆலாவை வணங்கி வழிபட்டு அவனை சென்றடைவதும் அவனுடைய இன்பத்தில் மூழ்குவதும் அவனை தரிசிப்பதும் இதுதான் எங்களுடைய நோக்கம். இறைவன் இந்த மனிதனையும் ஜின்களையும் ஏன் படைத்தான் என்று குர்ஆன்ல நமக்கு சொல்லிக்கின்ற பொழுது, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை என்கிறான். சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொல்லுகின்ற பொழுது, என்னை வணங்குவதற்காக வேண்டியே அன்று என்றால் இறைவனை யாரென்று அறிந்து வணங்குவதை தான் இங்கு இறைவன் குறிப்பிடுகிறான் என்று ரயீசுல் முஃபஸ்ஸிர், குர்ஆனுக்கு விரிவுரை சொல்லக்கூடியவர்களின் தலைவரான சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். எங்களுடைய வணக்கம், எங்களுடைய இபாதத்து, இந்த இபாதத்துக்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்கின்ற அந்த இபாதத்துக்களை வெறும் சடங்கு சம்பிரதாயங்களுக்காக வேண்டி செய்வதை போல ஒரு இபாதத்தினுடைய தோற்றம் தான் இன்று மக்களுக்கு மத்தியிலே வெளிப்படுகிறது. ஐவேளை தொழ வேண்டும், ரமதான் வந்தால் நோன்பு நோட்க வேண்டும், ஹஜ்ஜுடைய மாதத்திலே ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும், கிடைத்தால் உம்ராவை செய்ய வேண்டும், ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். இதுவெல்லாம் ஏதோ ஒரு சடங்கு சம்பிரதாயங்களின் அடிப்படையில் செய்வதை போல மக்கள் செய்தால் போதும் என்கின்ற அளவுக்கு செய்கிறார்கள். இபாதத்து என்பது, இறைவனுக்காக வேண்டி செய்யக்கூடிய அமல்கள் என்பது வெறும் சடங்குக்காக வேண்டி செய்யக்கூடிய ஒன்று அல்ல. மாறாக அந்த இபாதத்தின் மூலமாக நான் அல்லாஹ்வை அடைய வேண்டும், அல்லாஹ்வை நெருங்க வேண்டும், அந்த இபாதத்தை செய்வதில் எனக்கு இன்பம் ஏற்பட வேண்டும், அந்த இபாதத்தை செய்வதன் மூலமாக இறைவனை நான் நெருங்கினால் இறைவனிலே என்னை ஃபனாவாக்கி இறைவனில் என்னை அழித்துக் கொண்டு அந்த இறை இன்பத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே ஒரு மனிதன் இபாதத்தை செய்தால்தான் அதில் உயிரோட்டம் உள்ள வெற்றியாளர்களாக, அந்த இபாதத்தின் மூலமாக பிரயோசனம் உள்ள மக்களாக நாங்கள் ஆக முடியும். இல்லை என்றால் எங்களுடைய இபாதத்துக்கள் வெறும் சடங்கு சம்பிரதாயங்களின் அடிப்படையிலே இருப்பதை போல ஐந்து நேரங்கள் தலையை குத்தி குத்தி எடுப்பதை போன்றுண்டான ஒரு வணக்கமாகத்தான் அது அமையுமே தவிர அதில் இறைவனுக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லாததை போல அமைந்துவிடும். எனவேதான் நாங்கள் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாதம் புனிதமான ரஜபு மாதம். ரஜபு மாதத்தை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், ரஜபு ஷஹருல்லாஹ், இது ரஜபு மாதம் அல்லாஹ்வுடைய மாதம் என்று வர்ணித்து சொல்லி காட்டினார்கள். இந்த ரஜபு மாதத்திலே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஆசையும் அல்லாஹ்வுடைய ஆசையும் இரண்டும் ஒன்று சேர்ந்த மாதம். அந்த ஆசைகள் ஒன்று சேர்ந்ததும் அதற்கான சந்தர்ப்பத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்ததும் புனிதமான ரஜபுடைய மாதம். அது என்ன நிறைவேறியது, என்ன நடந்தது என்று சொன்னால் அதற்கு பேருதான் மிஅராஜ் என்கின்ற பயணத்தை ரப்புல் ஆலமீனான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், நான் ஏழ்மையாக இருக்கிறேன் என்றார்கள். எந்த விஷயத்தில் தெரியுமா? என்னுடைய ரப்பை நான் அடைகின்ற விஷயத்தில், என்னுடைய ரப்போடு நான் நேரடியாக உரையாடுகின்ற விஷயத்தில், என்னுடைய ரப்பை நான் நேரடியாக சந்திக்கின்ற விஷயத்தில், என்னுடைய ரப்பில் நான் ஃபனாவாகிற விஷயத்தில் நான் ஏழ்மையாக இருக்கிறேன். நான் பரிபூர்ணமானவனாக ஆக வேண்டும் என்றால் ரப்பு எனக்கு இந்த பாக்கியத்தை தர வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஏழ்மைத்தனத்தை விரும்பினார்கள் என்றால், நாங்கள் சொல்வதை போல ஃபக்கீராக அல்லது காசு பணம் இல்லாமல் யாசகம் கேட்கக்கூடிய இந்த நிலையை பெருமானார் விரும்பவில்லை. நிறைய பேர்கள் நினைப்பார்கள், ஏழ்மைத்தனமாக ரசூலுல்லாஹ் வாழச் சொன்னார்கள் என்று சொன்னால் காசு பணம் இல்லாமல், எந்த விதமான ஆடைகளும் இல்லாமல், கந்தலான ஆடைகளோடு ஏழ்மைத்தனமாக இருப்பதைத்தான் விரும்பினார்கள் என்று. இதை விட்டும் பெருமானார் பாதுகாப்பு தேடினார்கள். ஏன் தெரியுமா? ஏழ்மைத்தனம் குஃப்ரின் பக்கம் கொண்டு போய் சேரும். ஒரு மனிதன் ஏழ்மைத்தனத்தில் இருக்கிறான் என்றால், ஒரு காஃபிர் வந்து ஒரு 10 லட்சம் சல்லியை கொடுத்து, உனக்கு நான் இந்த சல்லியை தாரேன், நீ எங்கட பக்கத்துக்கு வந்துடுன்னு சொன்னால் குஃப்ரின் பக்கமே சென்று விடும். அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ர். யா அல்லாஹ், குஃப்ரை விட்டும் ஃபக்ர் என்கின்ற ஏழ்மைத்தனத்தை விட்டும் என்னை நீ பாதுகாப்பாயாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். அப்ப அவர்கள் விரும்பிய ஏழ்மைத்தனம் எது தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்வை அடைய வேண்டும், நேரடியாக தரிசிக்க வேண்டும் என்பதில் ஏழ்மைத்தனமாக இருந்தார்கள். அந்த ஏழ்மைத்தனத்தை போக்கியது இந்த மிஅராஜுடைய நிகழ்வின் மூலமாக இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுதே அல்லாஹ்வை நேரடியாக தரிசித்த, அல்லாஹ்வை நேரடியாக பார்த்த ஒருவராக இருக்கிறார்கள் என்று சொன்னால், அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு இறைவன் கொடுத்த மிக பெரும் ஒரு சிறப்புகளில் இதைவிட ஒரு சிறப்பு வேறு எதுவுமே கிடையாது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த சிறப்பை தான் மட்டும் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்பவில்லை. என்னுடைய உம்மத்தினர்களும் அதை பார்க்க வேண்டும், ரப்பை பார்க்க வேண்டும், ரப்பினுடைய இன்பத்தில் மூழ்க வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் விரும்பினார்கள். அதை தன்னுடைய மனதுக்குள் ஆசையாக வைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுதுதான் இறைவன் சொன்னான், நாயகமே, நீங்கள் என்னை பார்த்து விட்டீர்கள், உங்களுடைய உம்மத்தினர்களும் பார்க்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள். அதற்காக நான் உங்களுக்கு ஒரு பரிசை தருகிறேன், ஒரு கிஃப்ட் கொடுக்கிறேன். அந்த பரிசை தான் தொழுகை என்கின்ற பரிசை ரப்புல் ஆலமீனான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு கொடுக்கிறான். இப்ப தொழுகையை எடுத்துக்கிட்டு வந்து உலகத்துல வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன தெரியுமா சொன்னார்கள்? அஸ்ஸலாத்து முஃமினீன். தொழுகை என்பது ஒவ்வொரு முஃமின்களுக்கும் மிஅராஜ் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மிஅராஜில் எப்படி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரப்பை, அல்லாஹ்வை கண்டார்களோ, பார்த்தார்களோ, அது போல ஒரு உண்மையான முஃமினுடைய தொழுகை அது மிஅராஜாக இருக்க வேண்டும் என்பதனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி காண்பிக்கின்றார்கள். அல்லாஹ்வை இந்த உலகத்தில் பார்க்க முடியுமா? ரப்பை பார்க்க முடியுமா என்ற ஒரு கேள்வி எழும்புமேயானால், நிச்சயமாக ரப்பை, அல்லாஹ்வை ஒரு மனிதனால் பார்க்க முடியும், சந்திக்க முடியும், பேச முடியும். ஆனால் அதற்கான வழிமுறைகள் உண்டு. எல்லா மனிதர்களினாலும் அது சாத்தியமாகுமா என்றால், எல்லா மனிதர்களினாலும் சாத்தியம் அற்றது. மாறாக இறைவன் சொல்லித் தருகின்ற விதத்தில் ஒரு மனிதன் இருந்தான் என்று சொன்னால், நிச்சயமாக அவனால் பார்க்க முடியும், பேச முடியும். இதை ரப்புல் ஆலமீனான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தெளிவாக விளக்குகிறான். உதாரணமாக, இறைவனுக்கு இந்த உலகத்தில் ஆகாத ஒன்று, முஸ்தஹீலான சிஃபத்தாக இருக்கக்கூடிய ஒன்று, நாளை மறுமையிலும் அது முஸ்தஹீல் தான். இந்த உலகத்தில் மும்கினான இடம்பாடான அல்லாஹ்வுக்கு செய்ய முடியுமான ஒன்று நாளை மறுமையிலும் செய்ய முடியும். அல்லது மறுமையில் செய்ய முடியுமான ஒன்று இந்த உலகத்திலும் அது செய்ய முடியும். நாளை மறுமையில் அல்லாஹ் செய்யக்கூடாத ஒன்று இந்த உலகத்திலும் செய்யக்கூடாது. உதாரணமாக, அல்லாஹ் பொய் சொல்வானா என்ற ஒரு கேள்வி வந்து விட்டதுன்னு வைங்க. அல்லாஹ் பொய் சொல்வானா? இந்த பொய் என்பது அல்லாஹ்வில் விட்டும் விலக்கப்பட்டுள்ளது. அல்லாஹ் பொய் சொல்ல மாட்டான். அல்லாஹ்க்கு தூக்கம் வருமா? அல்லாஹ் தூங்க மாட்டான். அல்லாஹ்க்கு மறதி இருக்கா? அல்லாஹ் மறதியாளன் அல்ல. அல்லாஹ் ஜாஹிலா? அல்லாஹ் ஜாஹிலும் அல்ல. இது அத்தனையும் மறுமையிலும் அல்லாஹ்வுக்கு கூடாது. இந்த உலகத்தில் அல்லாஹ் எப்படி பொய் சொல்ல மாட்டானோ, அதுபோல் நாளை மறுமையிலும் பொய் அல்லாஹ்வுக்கு ஆகாது. நாளை மறுமையிலும் அல்லாஹ்வுக்கு தூக்கம் இல்லை. நாளை மறுமையிலும் அல்லாஹ்வுக்கு மறதி இல்லை. இப்படி ஒவ்வொன்றையும் எடுத்துக்கொண்டு போகலாம். இப்ப நாளை மறுமையில அல்லாஹ்வுக்கு இருக்கின்ற இடம்பாடான ஒன்று இந்த உலகத்தில் இருக்கின்ற பொழுதும் அது இடம்பாடாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படி ஒரு ஹதீஸை சொன்னார்கள். புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சதரௌன ரப்பக்கும் கமா தரௌனல் கமர லைலத்தல் பத்ர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நாளை மறுமையின் நாளையில இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலாவை நீங்கள் பார்ப்பீர்கள். எப்படி தெரியுமா? 14வது இரவுல இருக்கக்கூடிய பூர்ண சந்திரன், ஃபுல் மூனை நீங்கள் எப்படி பார்ப்பீர்களோ, அது போல நாளை மறுமையில ரப்புல் ஆலமீனான அல்லாஹ்வை நீங்கள் பார்ப்பீர்கள். ஃபுல் மூன் சொன்னா அல்லாஹ் சந்திர வடிவில வருவான் என்பது கருத்து அல்ல.
எவ்வளவு திட்ட தெளிவாக நீங்கள் பார்ப்பீர்களோ என்பது கருத்து. எவ்வளவு தெளிவாக நீங்க பார்ப்பீங்களோ அது போல நாளை மறுமையில பார்ப்பீர்கள். இப்ப நாளை மறுமையில அல்லாஹ்வை பார்க்க முடியும் என்று ஒன்று இருந்தால் இந்த உலகத்திலும் பார்க்க முடியும். அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சூசகமாக அதை சொல்லித் தருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படி சொன்னார்கள், நீங்கள் துஆ கேட்பதில கஞ்சத்தனம் காட்ட வானம், சும்மா சின்ன சின்னதா எல்லாம் அல்லாஹ் கிட்ட கேட்டு கட்டிக்க வேணாம், கேட்கறத நல்ல பெருசா கேளுங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எங்களுக்கு எதை கேட்டாலும் நல்ல பெருசா கேளுங்க. சும்மா யா அல்லாஹ் எனக்கு ஒரு அந்த ஒரு வீட்டைத்தான், சின்ன ஒரு வீட்டைத்தான், அதைத்தான் இதைத்தான் சொன்னா கேட்கிறோமே, இந்த பிரச்சனையை முடிச்சு வை, இது எல்லாத்தை விடையும் உங்களுக்கு எவ்வளவு பெருசா அல்லாஹ் கிட்ட கேட்கலுமோ அவ்வளவு கேளுங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் எப்படி கேட்டாங்க தெரியுமா? தௌராத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழ் சொல்லப்பட்டு இருந்துச்சா? ஜபூர்ல சொல்லப்பட்டு இருந்துச்சா? இது எல்லாத்தையும் பார்த்துட்டு சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேட்டார்கள், யா ரப், அல்லாஹ்வே, காபாவை கட்டி முடிச்சிட்டு கேட்கிற துவா கேட்கறத பெருசா கேட்கணும் இல்லையா? அதனால் ஒன்றை கேட்டாங்க, யா அல்லாஹ், நான் காபாவை கட்டி முடிச்சிட்டேன், எனக்கு நீ என்ன தெரியுமா செய்யணும்? நீ இந்த தௌராத்தில எல்லாம் ஒரு ரசூல் நபி பின்னால வருவார்கள், அவர்கள் இப்படிப்பட்ட சிறப்புக்குரியவர்கள் என்று புகழ் மாலைகளை சொல்லி காட்டிருக்கிறார்கள் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த ரசூலை ஏண்ட வங்கிசத்துல வர வைப்பாயாக என்று கேட்டாங்க. எவ்வளவு பெரியது! ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏண்ட குடும்பத்துல வர வைக்க வேண்டும் என்று காபாவை கட்டி முடித்தவுடன் சையதுனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் கேட்டார்கள் துஆவாக, மிகப்பெரிய ஒரு துஆ. அல்லாஹ்க்கு மிச்சம் சந்தோஷமாச்சு. ஏன்னா அதே மாதிரி கேட்பாங்கன்னு பார்த்தா கேட்டிருக்கிற விஷயம் வந்து பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்கிறாங்க. அதனால அல்லாஹ் என்ன தெரியுமா செஞ்சான்? அந்த கேட்ட அந்த இடத்துல மகாம் மஹ்மூதா இருக்குது இல்லையா, அந்த இடத்துல அவங்களோட கால் பாதத்தை அந்த கல்லுல பதிய வச்சாங்க. ஏண்ட ரசூல முதல் முதலாவதாக ஏண்ட வங்கிசத்துல வர வேண்டும் என்று கேட்டதனால அந்த இடமும் பாதுகாக்கப்படணும் என்பதற்காக வேண்டிய ரப்புல் ஆலமீன் கால் பாதத்தை பதிய வைத்தான். அதுதான் உண்மை. காபாவை கட்டி கால் பாதம் பதிஞ்சது அல்ல. காபாவை கட்டினது ரெண்டு பேர், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். அப்ப நாலு கால் பாதம் இருக்கணும். இங்க ரெண்டு கால் பாதம் தான் இருக்கு. ஏன் பதிஞ்சது? இது பதிந்ததற்குரிய காரணம் பெருமானாரை அவர்கள் கேட்டார்கள். ஹைர், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பெருசாக கேட்டார்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏண்ட வங்கிசத்துல பிறக்கவை. சுலைமான் அலைஹிஸ்ஸலாமும் கேட்டாங்க, யா அல்லாஹ், இந்த உலகத்தையே ஆட்சி செய்கின்ற அதிகாரத்தை எனக்கு தாண்டாங்க. அல்லாஹ் கொடுத்தான். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பெருசா கேட்டாங்க, உலகத்தையே ஆட்சி செய்கின்ற தன்மையை கேட்டாங்க, அல்லாஹ் கொடுத்தான். சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களும் ஒன்றை கேட்டாங்க, யா அல்லாஹ், ரப்பி அர்னி அன்துர் இலைக், யா அல்லாஹ், நான் என்ன தெரியுமா கேட்கிறேன், உன்னைய நான் பார்க்கணும் என்றார்கள். எனக்கு நான் பெருசா கேட்கிறேன் என்னது, நான் உன்னைய பார்க்கணும் ரப்பே என்று கேட்டார்கள்.
கேட்ட கேள்வி சரிதான். ஏனென்றா அல்லாஹ்வை பார்க்கணும்னு சொல்லி கேட்டா அல்லாஹ் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை தண்டிக்கல. மூசா நீங்க அப்படியெல்லாம் கேட்கப்படாதுன்னு சொல்லல. ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்லி கொடுக்கிறான். மூசா நீங்க கேட்டது சரி, அதற்கான வழிமுறையை அல்லாஹ் படிச்சு கொடுக்கிறான் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு. என்ன பார்க்கணும்னா எப்படி இருக்கணும் என்பதை படிச்சு கொடுக்கிறான். இப்படி சொன்னான் அல்லாஹ், கால லன் தரானி, மூசா நீங்க நினைச்ச மாதிரி எல்லாம் என்ன செய்யலாது, பார்க்க முடியாது. என்றாலும் வலாக்கின் உன்துர் இலல் ஜபல், நீங்க இந்த தூர்சீனா மலையை பாருங்கன்றாங்க. என்றாலும் நீங்க தூர்சீனா மலையை பாருங்க. ஃபைனிஸ்தகர்ர மகானஹு ஃபஸௌஃப தரானி, நீங்க பார்க்கின்ற பொழுது ஒருவேளை அந்த மலையை நீங்க பார்க்கிறதுக்கு உங்களுக்கு முடியுமாக இருந்தேன்னு சொன்னா, ஃபலம்மா தஜல்லா ரப்புஹு லில் ஜபலி ஜஅலஹு தக்கா, அப்ப அந்த மலையில அல்லாஹ் தன்னுடைய தஜல்லியை வெளிப்படுத்தினான். அந்த மலையில அல்லாஹ் தஜல்லியை வெளிப்படுத்தினான். அப்படி வெளிப்படுத்திய நேரத்தில் ஜஅலஹு தக்கா, அந்த மலை அழிந்து விட்டது, இல்லாம போச்சு. இப்ப இது மூசா அலைஹிஸ்ஸலாத்தை படிச்சு கொடுக்கிறான் அல்லாஹ். எப்படி தெரியுமா? நீங்க என்ன பார்க்கணும் என்று கேட்டீங்க இல்லையா? என்னை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் அந்த மலையை பாருங்கள். மலையில் என்னுடைய தஜல்லி வெளிப்பட்டதுடன் மலை அழிந்து விட்டது. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் இத பார்த்ததோட ஃபலம்மா அஃபாக ஃபலம்மா தஜல்லா ரப்புஹு லில் ஜபலி ஜஅலஹு தக்கா வ ஹர்ர மூசா சாயிகா. மூசா அலைஹிஸ்ஸலாம் மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. ஏன் தெரியுமா? அல்லாஹ் சொன்ன பிரகாரம் அவங்க பார்த்தாங்க, சந்தோஷத்துல அப்படியே மயங்கி விழுந்துட்டாங்க. விழுந்ததுக்கு பின்னால ஃபலம்மா அஃபாக, அவங்க திரும்பி எழும்பினாங்க. கால சுப்ஹானக துப்து இலைக்க வான அவ்வலுல் முஃமினீன், யா அல்லாஹ் நீ தூய்மையானவன் ரப்பே என்று சொல்லி தௌபா செஞ்சாங்க. இப்ப இதுல என்ன தெரியுமா விளங்குது? நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் அதை பார்த்த உடனே படிப்பினை பெற்றுக் கொண்டார்கள். என்ன தெரியுமா? அல்லாஹ்வை ஒரு மனிதன் பார்க்க வேண்டும் என்றால் அவன் தன்னை அல்லாஹ்விலே ஃபனாவாக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஃபனாவாக்கி விட்டால், அல்லாஹுல தான் அழிந்து விட்டால் அப்பொழுதுதான் பார்க்க வேண்டுமே ஒழிய இவன் வேறாக நின்று அல்லாஹ்வை பார்க்க முடியாது. இன்னொரு ஆளாக இருந்து அல்லாஹ்வை திரும்பி பார்க்க இயலாது. அப்படி பார்க்கணும்னு சொன்னா தன்னை இறைவனில் அப்படி அழித்துக் கொள்ள வேண்டும். அதனால தான் மலைக்குள் அல்லாஹ் அந்த மலையில தஜல்லியை வெளிப்படுத்தி காட்டினான். மலை அழிந்தது. மலை அழிந்தவுடன் என்ன புரிந்து கொண்டார்கள்? எனக்கு அல்லாஹ்வை பார்க்கணும்னு சொன்னா நானும் அழியணும், நான் இல்லாமல் போகணும். நான் என்பது எப்பொழுது ஒரு மனிதனுடைய உள்ளத்திலிருந்து இல்லாமல் போகிறதோ அப்பொழுதுதான் அல்லாஹ் இருப்பான். அப்பொழுது அல்லாஹ்வை பார்ப்பது இந்த உலகத்தில் சாத்தியம். அப்படி ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் நான் என்கின்ற கர்வம் அல்லாஹ்வை அவன் ஃபனாவாக்காமல், அல்லாஹ்விலே தன்னை அழித்துக் கொள்ளாமல் ஒரு நாளும் அவனால் அல்லாஹ்வை பார்க்க முடியாது என்பதனைத்தான் இந்த ஆயத்திலே இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா.
தெளிவுபடுத்தி நமக்கு சொல்லி காட்டிக் கொண்டிருக்கிறான். அப்பொழுதுதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் உணர்ந்து கொண்டாங்க, யா ரப், நான் இந்த விஷயத்தை உணராம இருந்துச்சேனே, என்னை அழித்தால் தான், நான் என்பதை இல்லாமலாக்கினால் தான் உன்னை பார்க்க முடியும் என்ற விஷயத்தை நான் புரிந்து கொண்டாமல் இருந்துட்டேனே என்பதற்காக வேண்டி துபுத்து இலைக்க அவங்க தௌபா செஞ்சாங்க அல்லாஹ்விடத்துல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இதை இன்னும் தெளிவாக சொன்னார்கள். மூத்து கபல அன் தமூத்து, நீங்க மரணித்துக் கொள்ளுங்கள், மௌத்தாகுவதற்கு முன்பால், நீங்கள் உண்மையான மரணத்தை எத்திக் கொள்வதற்கு முன்னால் நீங்களே உங்களை மௌத்தாக்கிக் கொள்ளுங்கன்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். இமாம் ஜலாலுத்தீன் ரூமி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இதற்கான ஒரு உதாரணத்தை மஸ்னவி ஷரீஃபிலே சொல்லி காட்டுவார்கள். என்ன சொன்னார்கள் தெரியுமா? அவங்க ஒரு கதையாக அந்த விஷயத்தை விளங்கப்படுத்துவார்கள். ஒரு வீட்டில் ஒரு கிளியை வளர்த்து வந்தானாம் ஒரு மனிதன். அந்த கிளியை கூட்டிலே போட்டு வைத்தானாம். அந்த கிளிக்கு ஆசை, அது வெளியிலே வந்து சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்று. இவன் சிறைப்பிடித்து வைத்து கூட்டுக்குள் வளர்க்கிறான். ஒரு நாள் வெளியிலே செல்லுகின்ற பொழுது வீட்டு மக்களிடம் கேட்டான், நான் வெளியூர் போகிறேன், உங்களுக்கு எல்லாம் என்ன தேவை என்று கேட்டான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்த சொன்னாங்க. நம்ம கிளிக்கிட்ட கேட்போம் என்று கிளிக்கிட்ட போய் கேட்டான், என்ன செய்யணும், உனக்கு என்ன செய்யணும் என்று. அந்த கிளி சொல்லிச்சு, என்ன மாதிரி ஒரு கிளியை கண்டால் நீ சலாம் சொல்லு அப்படின்னு சொன்னான். திரும்ப வந்தான் அந்த மனிதன் வெளியூருக்கு வந்து ஏற்கனவே வீட்டார்களுக்கு எடுக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் எடுத்துட்டு பாக்குறாங்க. அப்படியே கரண்ட் கம்பியில மாதிரி நேரையாக கிளி கூட்டம் ஒன்றே இருக்கு. நம்ம கிளி சொல்லிச்சு இல்லையா சலாம் சொல்ல சொல்லி, அதனால இவர் சொன்னாரு, எனக்கிட்ட ஒரு கிளி இருக்குது, கூட்டுக்குள்ள இருக்குது, அந்த கிளி உங்களுக்கு சலாம் சொன்னது அப்படின்னு சொன்னதுதான் எல்லா கிளியும் கீழே விழுந்துட்டு செத்து விழுந்துட்டு. இவர் பார்த்தாரு, என்னடா சலாம் தானே சொன்னது, எல்லா கிளியும் கீழே விழுந்துட்டு. வீட்டுக்கு வந்தாரு, கிளி கிட்ட சொன்னது, நீ சொன்னதை போய் நான் அந்த உன்ன கிளிகள் கிட்ட எல்லாம் சொன்னேன், அந்த கிளிகள் எல்லாம் என்ன செஞ்சுட்டேன்னா செத்து கீழே விழுந்துட்டு. இதை கேட்ட உடனே கூட்டுக்குள்ள இருந்த கிளியும் செத்து கீழே விழுந்து போய்விட்டது. உடனே இவர் எடுத்தாரு, கூட்டுக்கு வெளியே போட்டாரு. செத்தத்தை உள்ளுக்கு வச்சு வேலை இல்லையே. அந்த கிளி பறந்து வைத்து மரத்துல வைத்து நின்றுச்சு. அப்பொழுதுதான் அந்த இதை சொல்லிவிட்டு இமாம் ஜலாலுத்தீன் ரூமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், எப்படி அந்த கிளி தன்னை மாய்த்து கொண்டால், மரணித்து விட்டால் அந்த சிறையிலிருந்து விடுதலை பெற முடியும் என்பதனை அதை உணர்த்தி காட்டுகிறார்கள். எப்படி ஒரு மனிதன் சிறைக்குள், இந்த உடம்பு என்கின்ற இந்த சிறைக்குள் அடைப்பட்டவனுடைய ரோஹ் இருக்கு. எப்பொழுது அவன் அதிலிருந்து வெளியேறுகிறானோ, தன்னை மாய்த்துக் கொள்கிறானோ, ஃபனாவுடைய நிலைக்கு தள்ளப்படுகிறானோ, அல்லாஹ்விலே தன்னை அழித்துக் கொள்கிறானோ, அப்பொழுதுதான் அவன் சுதந்திரமானாக மாறிவிடுவான். அப்பொழுது முழு உலகத்தையும் அவன் பார்ப்பான். அப்பொழுது அவன் அந்த உலகத்தையே கண்ணால் எல்லா திசைகளையும் பார்க்கின்ற ஆற்றலை அல்லாஹ் அவனுக்கு வழங்குவான். அப்பொழுதுதான் இறைவனை அவனால் பார்க்க முடியும் என்கிறார்கள். இதுதான் நிலை. இந்த நிலையைத்தான் நபிகள் கோமான் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிஅராஜின் பொழுது அல்லாஹ்வை நேரடியாக பார்த்ததனுடைய சுருக்கம் இதுதான். மிஅராஜிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரப்புல் ஆலமீனான அல்லாஹ்வில் தன்னை ஃபனாவாக்கினார்கள். இறைவனுக்குள் தன்னை அடக்கிக் கொண்டார்கள். இறைவனை தன்னை மாய்த்துக் கொண்டார்கள். அதற்கு போவதற்கான வழிகள் தான் இடைக்கிடையில சொல்லப்படுகிறது. மிஅராஜுக்கு போகின்ற பொழுது, இஸ்ரா பயணத்தின் பொழுது எப்படி போனார்கள் பெருமானார்? அப்படியே காபத்துல்லாவிலிருந்து அல்லாஹ் அல்லாக்காக தூக்கி எடுத்தானா? அப்படி செய்யல. இன்னைக்கு நிறைய பேர்கள் சொல்லுவாங்க, அல்லாஹ் அடையணும்னு சொன்னா நேரடியாக கூப்பிடலாமே, அல்லாஹ்விடத்துல நேரடியாக கேட்கலாமே. அல்லாஹ்விடத்தில் நேரடியாக கேட்பதற்கான வழிமுறையை சொல்லி தந்திருக்கிறார்கள் பெருமானார். இப்படித்தான் செய்யணும். மிஅராஜ் போகின்ற பொழுது நேரடியாக மக்காவிலிருந்து போகல. எப்படி போனாங்க? முதலாவதாக மஸ்ஜிதுல் அக்ஸா போனாங்க. போற வழியில நபி ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுடைய பிறந்த இடத்தை தரிசித்தாங்க. ரூஹுல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரூஹ் வெளியாகின இடம் தரிசித்தாங்க. தூர் சீனா மலையை தரிசித்தாங்க, அல்லாஹ்வுடைய தஜல்லி வெளியாகிய இடம். சையதுனா சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், ஹூத் அலைஹிஸ்ஸலாம் தரிசித்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை தரிசித்தார்கள். இத்தனை பேரை ஜியாரத்தை செஞ்சுட்டு மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு போய்த்து ஒட்டுமொத்த ரசூல்மார்கள் நபிமார்களையும் தரிசித்தார்கள். எல்லாரையும் சந்தித்தாங்க. அதுக்கு பின்னாலதான் அல்லாஹ் அவங்க அல்லாஹ்வை சந்திக்க கூட்டின்னு போனது. பெருமானார் நேரடியாக போனாங்க? எத்தனை நடுவுக்கு வந்திருக்குது? சரி, நீங்க தொலை போக்கல்ல அல்லாஹ்வை நேரடியாக தொழுது கட்டிக்கிறீங்க? அல்லாஹ்வை தொலை போக்கல நேரடியாக தொழுகிற யாரும் அல்லாஹ்வை நேரடியாக தொழலையே. தொழுகிறதுக்கு முன்னாலே உசல்லி என்று சொல்லி நான் தொழுகிறேன் என்று சொல்றீங்க. சொல்ல போக்கல அங்க காபாவை முன்னுக்கு கொண்டு வாரீங்க. காபா என்பது அல்லாஹ்வுடைய படைப்பு, அல்லாஹ் இல்லையே. அல்லாஹ்வுடைய படைப்பு, நான் காபாவை முன்னோக்கி தொழுகிறேன். எல்லாரும் இந்த பக்கம் தான் தொழுகிறீங்க. நடுவுக்கு காபா வந்துட்டு எத்தனை ரக்காத்து தொழ போறேன்னு தான் நீங்க சொல்றீங்க. ரெண்டா, நாலா, மூணா என்ற சத்த அங்க எண்ணிக்கை வந்து கீழே முன்னுக்கு வந்துட்டு இமாமோட தொழுகிறீங்களா மாமூமா தொழுகிறீங்களா அதையும் சொல்றீங்க. அல்லாஹ்வை தொழுகிறதுக்கு இத்தனை நடுவுல ஆட்கள் வருகிறது, எல்லாம் வருகிறதா இல்லையா? அப்ப இறைவனை தரிசிப்பதாக இருந்தால், நேரடியாக தரிசிப்பதாக இருந்தால் எப்படி தரிசிக்கணும்? சொல்லி தந்த விதத்தில் தான் தரிசிக்கணும். இதுதான் இஸ்லாம் நமக்கு காட்டி தந்த வழிமுறை. இப்படி நீங்கள் தரிசித்தால் தான் அல்லாஹ்வில் உங்களை ஃபனாவாக்கி இறைவனை உங்களால் பார்க்க முடியும். அஸ்ஸலாத்து மிஅராஜுல் முஃமினீன், தொழுகை முஃமின்களுடைய மிஅராஜ் என்ற அந்த வாசகத்துக்குள் அந்த மிஅராஜில் தொழுகையிலே நீங்கள் மிஅராஜை அல்லாஹ்வை காணக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். எனவே ரப்புல் ஆலமீனான அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட நற்பாக்கியத்தை, அவனை உணரக்கூடிய பாக்கியத்தை, இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலாவிலே தன்னை அழித்துக் கொள்ளுகின்ற பாக்கியத்தை, ஃபனாஃபில்லாவாக மாறுகின்ற பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. எங்களுடைய பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. உற்றார் உறவினர்கள், உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. மனைவி, மக்கள், நாம் நேசித்தவர்கள், நம்மை நேசம் கொண்டவர்கள், பூரா உலகிலே வாழுகின்ற முஸ்லிமான ஆண்கள், பெண்கள், அவர்களிலே ஹயாத்தானவர்கள், மௌத்தானவர்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. உலக முஸ்லிம்களை பாதுகாப்பாயாக. உலக முஸ்லிம்களை நிம்மதி சந்தோஷத்தோடு வாழ வைப்பாயாக, கண்ணியமாக வாழ வைப்பாயாக. எங்கள் ரூஹுகளை கைப்பற்றுகின்ற பொழுது எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காட்சியை கண்களிலே கண்டவர்களாக, நாவிலே கலிமாவோடு முழு குர்ஆனும் உள்ளத்தில மனனமான நிலைமையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய புனிதமான ரவுலா ஷரீஃபுக்கு முன்னால் எங்கள் உயிர்களை கைப்பற்றுவாயாக. முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய புனித உடலை தாங்கி நிற்கக்கூடிய மதீனத்து மண்ணில ஜன்னத்துல் பகீல எங்களுடைய உடம்புகளையும் சேர்த்து வைப்பாயாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.